பணிபுரியும் பெண்கள் நலனை பாதுகாக்கவும் அவர்களின் வளர்ச்சிக்காகவும் சமூக நலத்துறையின் கீழ் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனத்தின் மூலம் மகளிருக்காக கட்டப்பட்டதுதான் தோழி தங்கும் விடுதி. இந்நிறுவனம் தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக 9 இடங்களில் விடுதிகளை அமைத்துள்ளது. தற்போது இவ்விடுதிகளில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கி பயனடைந்து வருகிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தாம்பரம் சானிட்டோரியத்தில் புதிதாக தோழி விடுதியை இந்நிறுவனம் அமைத்துள்ளது. இவ்விடுதியானது ரயில் நிலையம், பேருந்து நிலையம், காவல் நிலையம், மெப்ஸ் ஆகிய முக்கிய இடங்களுக்கு அருகில் 460 படுக்கை வசதியுடன் 2 பேர் தங்கும் அறை மற்றும் 4 பேர் தங்கும் அறைகளுடன் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் பல சிறப்பு அம்சங்களுடன் புதிதாக கட்டப்பட்டுள்ளது. பெண்கள் நலனை பாதுகாக்க அவர்களின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு தாம்பரம் சானிட்டோரியத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பணிபுரியும் மகளிருக்கான தங்கும் விடுதியினை துவக்கி வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் கிராமத்துலேருந்து இங்கே வேலைக்காக சென்னைக்கு வந்திருக்கேன். இங்கே ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் தங்கி வேலை பார்த்துட்டு இருக்கேன். தாம்பரம் சானிட்டோரியமில் தோழி விடுதி ஓப்பன் பண்ணுறதை கேள்விப்பட்டு இங்கே வந்து பார்த்தேன். நிறைய செக்யூரிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சிசிடிவி கேமராஸ், பயோமெட்ரிக்ஸ் இருக்குது. 24/7 செக்யூரிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லிஃப்ட்ஸ் இருக்குது, ஏசி ரூம்ஸ் எல்லாம் பார்த்தேன். என்ன மாதிரி பல்வேறு மாவட்டத்திலேருந்து வந்து பணிபுரியும் மகளிருக்கு தோழி விடுதி கண்டிப்பாக ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன்.
இங்கே ஐடி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ரீசெண்டாக தாம்பரத்தில் தோழி விடுதி ஓப்பனிங் பற்றி கேள்விப்பட்டேன். இங்கே நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இங்கே பர்டிகுலராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஒர்க்குக்குன்னு தனி ஸ்பேஸ் அண்ட் வைஃபை ஃபெசிலிட்டியோட கொடுத்துருக்காங்க. அண்ட் ரூம்ஸ்லாம் ரொம்ப ஸ்பேஷியஸாகவும் வென்டிலேஷனோட இருக்குது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் வடக்கு பகுதியில் தூண்டில் வளைவுடன் மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், கன்னியாகுமரி மாவட்டம் கீழ மணக்குடி மீனவ கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், தூத்துக்குடி மாவட்டம் கீழவைப்பார் மீனவ கிராமத்தில் மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், கடலூர் மாவட்டம் தாழங்குடா மீனவ கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், செங்கல்பட்டு மாவட்டம் பழைய நடுக்குப்பம் மற்றும் புது நடுக்குப்பம் மீனவ கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் கிழக்கு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், மயிலாடுதுறை மாவட்டம் சின்னமேடு மீனவ கிராமத்தில் தூண்டில் வளைவுடன் மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், மயிலாடுதுறை மாவட்டம் வானகிரி மீனவ கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம் மீனவ கிராமத்தில் மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம் ஆகிய 10 திட்டப்பணிகளை மொத்தம் ரூபாய் 134 கோடியே 29 லட்சம் மதிப்பீட்டிலும் மற்றும் தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் சார்பில் நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறில் கட்டப்பட்டுள்ள டாக்டர் MGR மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் இரண்டாம் தளத்தில் நிர்வாகம் மற்றும் கல்வி தொகுதியின் கூடுதல் கட்டிடம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் கட்டப்பட்டுள்ள தூத்துக்குடி மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் மாணவர் விடுதி கட்டிடம் ஆகிய 2 திட்டப்பணிகள் ரூபாய் 11 கோடியே 65 லட்சம் மதிப்பீட்டிலும் திறந்து வைக்கப்பட்டன.
தமிழக வரலாற்றிலே முதல் முறையாக 14 மாவட்ட மீனவ குடும்பங்களும் நலன் காக்கும்படி ராமநாதபுரம் மாவட்டத்திலே மீனவர் நல மாநாடு நடத்தி அம்மாநாட்டிலே அறிவித்தபடி தங்கச்சிமடம், பாம்பன், குந்துகால் போன்ற பகுதியில் தூண்டில் வளைவு அமைக்க முதல் கட்ட பணி ஆய்வு செய்வதற்கு நிதி ஒதுக்கீடு செய்தமைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்கள் பொற்கரங்களினால் இன்று தங்கச்சிமடத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ள மீன்பிடி இறங்குதளம் 250 நாட்டுப்படகு மீனவ குடும்பங்களும் மீன் விற்கும் ஏழை பெண்களும் அந்த பயன்பெறும் வகையில் இன்று திறந்தமைக்கு கோடான கோடி நன்றியை நான் தெரிவித்துக் கொள்வதுடன் மற்றும் இந்த மீனவ சமுதாயம் தங்களுக்கும் தங்கள் அரசுக்கும் என்றென்றைக்கும் நன்றி கடன்பட்டிருப்போம்.
மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இன்றைக்கு மண்டபம் கோயில்வாடி பகுதியில் புதியதாக தூண்டில் வளைவு மற்றும் மீன் இறங்குதளம் அமைத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டு உள்ளதற்கு மீண்டும் நன்றியை தெரிவித்து, உங்களுடைய அரசாங்கத்திற்கு என்றென்றும் மீனவர் சமுதாயமாகிய நாங்கள் உறுதுணையாக நன்றி கடனுடன் இருப்போம் என்பதை தெரிவித்து மீண்டும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களது ஊருக்கு வலை பின்னும் கூடமும் மீனை உலர்த்துவதற்கான தளமும் அமைத்து தந்தீர்கள். இதெல்லாம் செய்து தந்ததினால் எங்கள் வாழ்வாதாரம் முன்னேற்றம் கண்டுள்ளது. பாதுகாப்போடு தொழில் செய்து வருகிறோம்.
வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாநிலத்தின் அமைதியை பேணி பாதுகாத்து சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் முக்கிய பணிகளை ஆற்றி வரும் காவல்துறையின் பணிகள் சிறக்க பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. அந்த வகையில் இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலையில் 4,69,39,000 ரூபாயில் 30 காவலர் குடியிருப்புகள், நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் 4,08,97,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 32 காவலர் குடியிருப்புகள் என மொத்தம் 8,78,36,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 62 காவலர் குடியிருப்புகள், ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் 67,71,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள போக்குவரத்து காவல் நிலைய கட்டடம், திருப்பூர் மாவட்டம் அவினாசிபாளையத்தில் 1,17,36,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள காவல் நிலைய கட்டடம், திருநெல்வேலி மாநகரம் ஆயுதப்படை மற்றும் திருநெல்வேலி மாவட்ட ஆயுதப்படைகளுக்கு பாளையங்கோட்டை ஆயுதப்படை வளாகத்தில் 7,56,63,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 2 ஒருங்கிணைந்த நிர்வாக கட்டிடங்கள் என மொத்தம் 18,20,00,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள காவல்துறை கட்டடங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் திறந்து வைத்தமைக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.